வணக்கம் நண்பர்களே. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் நான்கு வேதங்களும் பூசித்த சதுர்வேத மங்கலம் என்று இயற்கை எழில் கொஞ்சும் நாலுவேதபதி கிராமத்தில் நடைபெற்ற திருக்குடமுழுக்கு விழாவை காண்பதற்கு முன்னர்
நமது நாகை ஜில்லா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே.
அருள்மிகு விநாயக பெருமான் ஆலய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா
சமீபத்தில் சிறப்பாக நடைபெற்றது.
அல்லவா, எந்தாயும் அல்லவா, பொன்னப்பன் அல்லவா, பொன்னம்பலத்தவா,
நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் நமது நாகை ஜில்லா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.